வாசி முடித்த பிற்பாடு ஒன்றரை மணி நேரம் கழித்து எதையாவது சாப்பிட்டாலும் பால் சாப்பிடணுங்கிறது விதி. இந்த பாலை சாப்பிடும்போது மற்ற நேரங்களில் சாப்பிடக்கூடிய பாலுக்கும் இப்போ வாசி முடித்த உடனே அந்த பாலை சாப்பிடும்போது அதனுடைய சுவை வந்து கூடுதலாக தெரியும். அது இருக்கிற சத்துக்களை பூரணமாக உணர முடியும், அல்லது டேஸ்ட் அதிகமாக தெரியும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது எதனால்? பால் மட்டும் இல்லை, வேறு எதை சாப்பிட்டாலும் அந்த பொருளில் இருக்கிற சுவை வந்து கூடுதலாக தெரியும். இது எதனால்? வாசி வாசியே கர்ப்பமாதல்னு தலைப்பு இருக்கும். ரோமன் லெட்டர் மூணு, ஆடியோ ஏழு. இந்த ரோமன் லெட்டர் மூணில் இருக்கிற எல்லாமே கேட்கணும். வாசிங்கிற தலைப்பில் இருக்கிற எல்லாமே கேட்கணும். அது வாசி எப்படி கபநீரை ஒழித்து உடம்புல வேக்குவத்தை உண்டு பண்ணுது. அந்த வெற்றிடம் எல்லா அணுக்களுக்குள்ளேயும் பிராணன் எல்லாமே பஞ்சபூதங்களில் நீர், நெருப்பு, காற்று எல்லாமே எளிமையாக போயிட்டு வரக்கு உண்டான இடத்த கொடுக்குது. அதாவது ஒரு பொருளில் இருக்கிற சத்தை வந்து முழுசாக உறிஞ்சிக்கும்னு வச்சுக்கலாம். நாக்கை வச்சு பேசும்போது இப்போ பாலை வாசி முடித்ததுக்கப்புறம் சாப்பிட்டதும் அந்த பாலில் இருக்கக்கூடிய உடம்புல ஏற்கனவே கபம், நாக்கில் கபம் குறைஞ்சிருச்சா, வாசிக்கு முன்னாடியும் வாசிக்கு பின்னாடியும் கபம் குறைஞ்சிருக்கும் நாக்கில். அப்போ கபம் குறைஞ்சிருக்கிறனால உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும். உஷ்ணம் ஜாஸ்தினா பிபின்னு நினச்சிக்க வேண்டாம், ப்ரெஷர்னு நினச்சிக்க வேண்டாம். வளலை குறைஞ்சி மூளைக்கும் நாக்குக்கும் உண்டான தொடர்பு வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். கிட்ட நெருங்கி வரும்னு கூட நினச்சிக்க வேண்டாம். பாயறது சீக்கிரம் பாயும். நாக்கில் இந்த நாடிகளில் நாக்குக்கும் மூளைக்கும் இடைப்பட்ட அந்த நாடியில் இருக்கிற கபமும் காலியாகி அண்ணாக்கு வாசல் திறந்துருக்கிறதுனால நாவில் இந்த பால் பட்ட உடனே நாவில் இருக்கப்பட்ட எல்லாமே சுத்தமாக இருக்குது. பால் இருக்கக்கூடிய சத்தை வந்து அப்படியே அதனுடைய சுவையை, கார சாரத்தை அப்படியே வாங்கி நேராக மூளைக்கு செலுத்திடும். மூளையிலையும் கபம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு பொருளை சீக்கிரம் உணர முடியும். முன்ன சொன்ன மாதிரி வெயில் காலத்தில் கம்பளியில் இருக்கிற சூட்டை வந்து சீக்கிரம் உணரலாம். குளிர் காலத்தில் கம்பளியை போத்துனா ஒன்றும் தெரியாது, இன்னொரு கம்பளி போத்தணும்னு தோணும். இப்போ கபம் ஒரு இடத்துல இருக்க வரைக்கும் எந்த பொருளை நம்மோட சேர்த்துக்கிறோமோ அந்த பொருளில் இருக்கக்கூடிய உண்மையான காரசாரம், அதாவது உஷ்ணம், குளிர்ச்சி, எந்த தன்மையும் உணர முடியாத சுவை, ஊறு சுவை, ஒளி, நாற்றம்னு இந்த தன்மாத்திரைகள் அஞ்சில் எதையுமே உணர முடியாது கபம் இருக்கிற வரைக்கும்.
வாசி கபத்தை நீக்கிறதுனால இந்த பாலில் இருக்கப்பட்ட ஊறு சுவை ஒளிநாற்றம் இது எல்லாத்தையும் வந்து சீக்கிரமாக வந்து மூளை உணருது. இது நாவின் சுவைக்கும் மூளைக்கும் என்ன சம்பந்தம், நாவுக்கும் நாடிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி தொடர்புபடுத்திக்கணும். ம விரதம் இருக்கும்போதும், ரொம்ப நேரம் பட்டினியாக இருக்கும்போதும், இந்த விரதம் முடிக்கும்போது, இந்த சஷ்டி விரதம்லாம் இருந்து முடிச்சுட்டு அல்லது ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுட்டு இந்த விரதம் முடிக்கும்போது கொஞ்சமாக ஏதாவது சாப்பிட்ட உடனே அதனுடைய சுவை வந்து அலாதியாக இருக்கும். ரொம்ப அது அனுபவித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நமக்கு ரொம்ப புரியும். இதுவும் அதே காரணம்தான். பட்டினியானது நம்ம உடம்புல இருக்கிற வளலையே சாப்பிட்றதுனால எல்லா உறுப்புகள்லேயும், நாவு முதற்கொண்டு மூளை முதற்கொண்டு எல்லா உறுப்புகள்லேயும் கபம் குறைவாக இருக்கும். இதை நாவிலே ரொம்ப சீக்கிரம் உணரலாம். இதே தத்துவந்தான் வாசிக்கும். பட்டினி எப்படி உடம்புடைய கழிவை சாப்பிடுதோ, வளலையெல்லாம் சாப்பிடுதோ, வாசி அதை பல மடங்காக செய்யும், கர்ப்பமும் அதே பல மடங்காக செய்யும். இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நாவுக்கும் நாடிக்கும் சுவைக்கும் மூளைக்கும் உள்ள தொடர்புகளை வந்து பொருத்தி பார்த்து புரிஞ்சுக்கணும். இப்படி விரதங்களும் சரி, வாசியும் சரி, கர்ப்பமும் சரி, எல்லாமே அதாவது உணவிடாமல் உணவை சுருக்கிறது, ஊனினை சுருக்கி அது சுருங்கும் போதே வந்து நம்மளுடைய விழிப்பு நிலை, உணர்வு நிலை ஜாஸ்தியாகும். இந்த உணர்வு நிலையானது நம்முடைய அஞ்சு புலன்கள்லேயும் அதிகரிக்க அதிகரிக்க எப்போ மழை வரும், காற்று என்ன தன்மையில் இருக்குது, பூமியில் இருக்கிற பஞ்சபூதங்களான இந்த ஊறு சுவை ஒளி நாற்றம் இது எல்லாத்தையும் வந்து இந்த தன்மாத்திரைகளை முழுமையாக ரொம்ப நுட்பமாக உள்ள வாங்க முடியும். இது நுணுக்கரிய நுண்ணுணர்வுங்கிற இதில் பேசியிருப்போம். இது ரொம்ப நுட்பமாக உள்ளே வாங்கிறதுனால அண்டம் பிண்டம், அதாவது உடம்புக்கு உள்ள வெளியில், இது ரெண்டினுடைய மாற்றத்தையும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க முடியும், ஈஸியாக கவனிக்க முடியும், உணர முடியும். உணர்வு நிலை உள்ள வெளியில் அகம் புறம் ரெண்டு இடத்துலையும் ஜாஸ்தியாகும். அகத்தில் தன் அறிவு, தன்னுடைய உடம்பு, ஸ்தூல உடம்பு, மனம், ஆன்மா, இது எல்லாத்த பற்றின விழிப்புணர்வும் ஜாஸ்தியாயிட்டே போகும். தன்னை ஆன்ம சுத்தியானதை செஞ்சுட்டே போயிட்டே இருக்கும். இது புறத்தில் நடக்கும்போது உலகப் பொருட்கள் எல்லாத்தையும் நுணுக்கமாக தெரிஞ்சுக்கும். அதனால் அறிவு விருத்தியாகும், அறிவு பேரறிவாக விருத்தியாகி வரும்.
இது எல்லாமே பிராணாயாமம், தவம், விரதங்கள், கர்ப்பம் இதனுடைய மற்றொரு வகையான பலன்னு எடுத்துக்கலாம். யோகம் பயிலும்போது உப்புக்கட்டு, அது பச்சை உப்புக்கு பதிலாக கட்டின உப்பை சாப்பிடணும். இந்த கட்டின உப்பு தான் பச்சை உப்பு போல வளலையை உடம்புல சேர்க்காது. ஏன்னா பச்சை உப்பு உடம்புல நீர் சேரும்போது அதுவும் தண்ணீராக மாறிடும். குளிர் காற்று பட்டாலும் சரி, நம்ம தூங்கும் போதும் சரி, அது நீராக மாறிடும். இப்படி வெறும் உப்பை வந்து வெளியில வச்சா ஊத காற்று பட்ட உடனே அது நீராக மாறி ஓடிடுறது போல இதுவும் நீராக மாறி உடம்புல கபத்தை சேர்க்கும். இந்த கபம் சேர்ற உதாரணமாக நாக்கு எடுத்துக்கிட்டா இந்த பச்சை உப்பு எல்லா இடத்துலையுமே தங்கியிருக்கும். நாக்கை மட்டும் எடுத்துக்கிட்டா நாக்கில் இருந்த உப்பானது உறங்கும் போது கபமாக மாறிடுது. விழிக்கும் போது நாவுல கோழை கட்டியிருக்கும். இது நாள் பட நடக்க நடக்க சுவையை அது உருப்படியாக உணராது, முழுமையா சுவையை உணராது. இந்த நாவுக்கும் நாடிக்கும் மூளைக்கும் சம்பந்தம் இருக்கு, சுவைகள் மூளையை சென்று சேரும் அப்படின்னு ஏற்கனவே பேசினது தான். அதனுடைய இன்னொரு பரிணாமம் இது. இப்போ நாவுல இந்த கபம் சேர்ந்துட்டனால மூளையிலையும் சேரும். பச்சை உப்பு மூளையிலையும் கபத்தை சேர்த்துக்கிட்டே தான் வரும். சர்வ அங்கங்கள்லையும் எல்லா இடத்துலையும் கபத்தை சேர்த்துக்கிட்டே தான் வரும் இந்த உப்பு. அதனால் உப்பை கட்டி பயன்படுத்தணும். இந்த உப்பு கட்டு பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அது கட்டி பயன்படுத்தினா இந்த விளக்கம் வந்து எளிமையாக புரிய வரும். இல்லைன்னா தத்துவமாக தான் புரியும். உப்பை கட்டிட்டு கட்டினாவே வந்து நல்ல கல் மாதிரி இருக்கும், தட்டினா ஓசை வரும். ஒரு பீங்கான் பாத்திரத்தை தட்டினா ஓசை வரும். நூலில் சொல்லியிருக்கிற பாகத்தின்படி உப்பை கட்டி ஒரு புடம் போட்டு வச்சிட்டா அது அந்த பீங்கானுடைய ஓசை வந்து அது வரும். இந்த உப்பை உணவுல சேர்த்து சாப்பிட்டா பச்சை உப்பை வழக்கமாக நாம் ச சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற உப்பை விட சுவை அலாதியாக தெரியும். ஏன்னா முன்ன சொன்ன மாதிரியே இந்த நாவுல கபமானது நீங்கிட்டா அது நீரை நீக்கிறதுனால சுவையை அலாதியாக உணரும். நாவுல வறண்டு நீங்கும் போது அது நாடிகள் வழியாக மூளையில் இருக்கிற வளலையும் நீக்கும். எந்த பயிற்சியாக இருந்தாலும் சரி, வாசியோ கர்ப்பமோ வளலை சுத்தியோ விரதங்களோ எதுவாக இருந்தாலும் சரி, நாவல கபத்தை நீக்கும், மூளையிலே நீக்கும். இந்த கட்டின உப்பை உணவுல சேர்த்து சாப்பிட்றதுனால முன்ன இருந்து அதே நாக்கு தான், நாம் வளலை சுத்தியோ கர்ப்பமோ எதுவுமே பண்ணலை. ஆனால் இந்த கட்டின உப்பை மட்டும் சாப்பிட்றோம். அப்போ சுவை வந்து அந்த பொருளுடைய உணவினுடைய சுவை வந்து கூடுதலாக தெரியுதுங்கிற காரணம் இந்த உணவை நாம் சேர்த்த கட்டின உப்பு உணவினுடைய கபத்தை நீக்கி இருக்கும்.
நாவுல படும்போது உடனடியாக நாவில் இருக்கிற கபத்தை ஒழிச்சு சுவை முட்டுக்களை உயிர்ப்பிக்கும். அடுத்த நொடியே மூளையில் இருக்கிற செல்களையும் வளலை நீக்கி உயிர்ப்பிக்கும். இப்படி உணர்வு நிலையும் செல்களும் நாடிகளும் கபத்தால மங்கி போய் உணர்வு மங்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் யோகிகளுக்கு இந்த விழிப்பு நிலையை கை கொண்டு பல காலம் வச்சிருக்கணும். உயிர்ப்பு நிலை கபத்தால உடம்பு அழிஞ்சிடக்கூடாது. தேகம் எத்தனை கால யோகத்துக்கு தேவைப்படுமோ அத்தனை காலம் வச்சுக்கிறதுக்கு வசதியாகத்தான் இந்த உப்பு கட்டை சாப்பிட சொல்லி வலியுறுத்துறது. உப்பு கட்டு கர்ப்பத்தை போலையும் வாசு போலையும் விரதங்களை போலையும் வெறுமனே உப்பு கட்டை சாப்பிடும் போதும் அது ஒரு வகை கர்ப்பந்தான். அதுவே வளலையை சுத்தம் பண்ணும், நாடிகளை சுத்தம் பண்ணும், மூளையில் இருக்கிற கபத்தை நீக்கும், தூக்கத்தை குறைக்கும், அறிவை விழிக்க வைக்கும். அதை முறையாக பயன்படுத்திக்கணும்.